الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن المجيد: بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வுலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சிக்கின்ற அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இன்னும் நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய பெற்றோர்கள், இன்னும் நம்முடைய உஸ்தாதுமார்கள், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் வற்றாத நிலவற்றமாக என்று துவா செய்த வண்ணமாக என்னுடைய முதற்கண் சலாத்தை உங்களுக்கு எட்டி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்மஜ்லிஸை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் ஆசான், எங்கள் வாப்பா ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா தாமத் பரக்காத்துஹும் அவர்களுடைய துவாவின் பரக்கத்தினால் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் நேசத்திற்கும் உரித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த அன்பளிப்புகளில் மிக பெரிய ஒரு அன்பளிப்பு என்று சொன்னால், உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்பளிப்பு என்ற விஷயம் கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த அன்பளிப்புகளில் மிக பெரிய ஒரு அன்பளிப்பு என்று சொன்னால் அது குர்ஆன் தான். இந்த குர்ஆனை பற்றி முக்கியமான ஒரு 4 விஷயங்களை உங்கள் முன் நான் வைக்கின்றேன். ஒன்று, குர்ஆன்னா என்ன, அது எதற்காக வேண்டி வந்துச்சு. இரண்டாவது, குர்ஆனினால் ஏற்படும் கண்ணியம். மூன்றாவது, குர்ஆனினால் நமக்கு கிடைக்கும் பலன்கள், நன்மைகள். நான்காவது, இந்த குர்ஆன் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கின்றது. முதலாவது, இது யாருடைய கிதாப், இதை முசன்னிப் யாரு? இதை பற்றி இந்த குர்ஆன் தன்னைத்தானே சூரத்து ஷுஅராவில் அறிமுகம் செய்கிறது. இன்னஹு ரப்பல் ஆலமீன். நிச்சயமாக இந்த குர்ஆன் அகிலத்தாரின் இறைவனால் அருளப்பட்டது. இந்த இடத்தில் ரப்பு என்ற வார்த்தை வந்திருக்கிறது. இங்கு ரப்பு என்ற வார்த்தை வந்ததின் நோக்கம், இந்த குர்ஆன் மனிதனால் அல்லது வேறு யாராலும் உருவாக்கப்பட்டதல்ல, மாறாக இது இறைவனுடைய வார்த்தையாகும், இது உண்மையானதாகும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை காட்டுவதற்காக வேண்டித்தான் இங்கு ரப்பு என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சரி, ரப்பு மேலதானே இருக்கான், கீழே எப்படி வந்துச்சு? நஸல பிஹி ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை இறக்கினார்கள். இங்கு அமீன் என்று வந்ததின் நோக்கம், எப்படி அல்லாஹ் கூறினானோ அதை அப்படியே வந்து இறக்கினார்கள். இங்கு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய உண்மை தன்மையையும் நம்பகத்தன்மையையும் இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. சரி, யாருக்கு வந்து இறக்குனாங்க? அலா கல்பிக, இது அல்லாஹ்வுடைய குர்ஆன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இறக்கினாங்க. யாருக்கு? அலா கல்பிக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தின் மீது இந்த குர்ஆனை இறக்கினார்கள். இந்த குர்ஆன் எழுதப்பட்டு வரவில்லை, மாறாக எப்படி அல்லாஹ் தஆலா கூறினானோ அப்படியே டைரக்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் இறக்கினார்கள். யாருக்காக? லிதகூன மினல் முன்திரீன். நபி அவர்களே, உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும், உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். எது விஷயத்தில் என்று சொன்னால், மறுமை நாளை அவர்களுக்கு சிந்தனை செய்யுங்கள். தௌஹீத், இறைவன் ஒருவன் என்பதையும் பாவங்களை தவிர்த்து மக்களுக்கு நேர்மையான வாழ்க்கையை நீங்கள் அவர்களுக்கு வாழ்வதற்கு நினைவூட்டுங்கள் என்பதற்காகத்தான் இந்த குர்ஆன் நமக்கு இறங்கப்பட்டுச்சு. இந்த குர்ஆன் வந்ததின் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டு இறைவனின் நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டித்தான். ஆக இந்த குர்ஆன் என்பது இதற்காகத்தான் வந்தது. இரண்டாவது, அன்பானவர்களே, நம்ம சிந்திக்கணும். ஒரு மனிதன் ஒரு துறையில் படிக்கின்றான், வேலை செய்கிறான் என்று சொன்னால், அது முடிச்சதுக்கு பின்னாடி அது சம்பந்தமான சர்டிபிகேட், டிகிரி யாருக்கு கொடுப்பாங்க? யார் அங்க படித்தானோ, யார் அங்க வேலை செய்தானோ அவனுக்கு தான் இந்த டிகிரி கொடுப்பாங்க, சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை யார் படித்து அதை யார் மனப்பாடம் செய்கின்றார்களோ அவருடைய பெற்றோர்களுக்கு, படிக்க அனுப்பிய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தஆலா கிரீடத்தை அணிவிக்கின்றான். தாஜுல் கிராம, சங்கையான கிரீடம். அதனுடைய ஒளியுமோ சூரியனை விட மிகவும் பிரகாசமானதாக இருக்கும்.
அப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டும், இந்த குர்ஆனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா எந்த அளவு இங்கு வெளிப்படுத்தி சொல்லியிருக்கிறார் என்பதை. அது அன்பானவர்களே, நம்மதான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி யார சொல்றோம்? டாக்டர், இன்ஜினியர், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் சிறந்தவர்களா? இல்லை. நபி அவர்கள் மிகவும் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் மிக சிறந்தவர் மன் தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை கற்று அதை கற்றுக் கொடுப்பவர். நபி அவர்கள் மற்றொரு இடத்தில் கூறுகிறார்கள், என்னுடைய உம்மத்திலே மிக சிறந்தவர் யார்? அஷ்ராஃபு உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே மிகவும் சிறந்தவர் இரண்டு நபர்கள். ஹமலத்தில் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதீன்கள், வ அஸ்ஹாபுல் லைல், தஹஜ்ஜத் தொழுபவர்கள். இங்கு நபி அவர்கள் இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் எந்த அளவு கண்ணியம் வாய்ந்தது என்பதை கூறியிருக்கிறார்கள். அது அன்பானவர்களே, மலக்குமார்கள் யாரு? மலக்குமார்கள் யாரு? இவர்கள் அல்லாஹ்வுடைய வானவர்கள், இவர்கள் கண்ணியம் வாய்ந்தவர்கள். இவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க, கண்டிப்பா ஆசைப்படுவாங்கல்ல. இவங்க வீட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும்? நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அல் பைத்துல்லதி யக்ரவு ஃபீஹில் குர்ஆன், எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ தஹ்பீருல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த வீட்டிலே நுழைகிறார்கள். வ தக்ருஜு மின்ஹு ஷைத்தான், ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு வெளியேறுகின்றான். அப்பொழுது எந்த அளவு நபி அவர்கள் ஒரு வீட்டில் மலக்குமார்கள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டில் குர்ஆன் ஓத வேண்டும். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டை நபி அவர்கள் கடிந்து சொல்லியிருக்கிறார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும், உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்காதீர்கள் மகாபிர, கபர்களாக. இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான் என் பேரும் மின் பைத்தில் லதி தக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பகரா, எந்த வீட்டில் சூரத்துல் பகரா ஓதப்படுகின்றதோ, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகின்றான், பயந்து ஓடுகின்றான். எந்த வீட்டில் சண்டைகளும் அனாச்சாரங்களும் நடக்குமோ அந்த வீட்டில் தான் ஷைத்தான் இருப்பான். இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? குர்ஆனை ஓத வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் வெளியேறுவான். ஒரு சமயம் உஹது போரில் இரண்டு நபர்கள் இறந்து விட்டார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் நபி அவர்களிடம் வந்து கேட்டார்கள், நபி அவர்களே, இந்த இரண்டு நபர்களை நாங்கள் எப்படி அடக்கம் செய்வது? அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அவ்விருவர்களில் யார் அதிகம் குர்ஆனை மனனம் செய்திருக்கின்றாரோ அவரை மேலே வையுங்கள், மற்றவரை கீழே வையுங்கள். இதிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டும், குர்ஆனுடையவர்களை நபி அவர்கள் எந்த அளவு கண்ணியப்படுத்தி உயர்வுபடுத்தி கூறியிருக்கிறார்கள் என்று. அதே போல தொழுகைக்கு இமாமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் யாராக இருக்க வேண்டும்? அமலத்தில் குர்ஆன், குர்ஆனுடையவராக இருக்க வேண்டும். இபாதத்துகளிலே மிக சிறந்தது எது என்றால் அப்துல் இபாதத்துகளிலே மிக சிறந்தது கிராஅத்துல் குர்ஆனி, குர்ஆனை ஓதுவதுதான். ஆக இந்த குர்ஆனும் கண்ணியம், இந்த குர்ஆனுடையவர்களும் கண்ணியம் என்பதை இதன் மூலம் நாம் தெளிவுபட்டு விட்டோம். அடுத்து இந்த குர்ஆனினால் ஏற்படும் நன்மைகள் பலன்கள் என்ன? அல் குர்ஆனு ஹுவ தவா. இந்த குர்ஆன் இருக்கிறது, இது ஒரு மருந்து. இந்த குர்ஆன் முழுவதும் மருந்து. இறைவன் தன் திருமறையில் கூறுகின்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி, இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம், மாஹு ஷிஃபா, இது ஒரு ஷிஃபாவாக. குர்ஆனை நீங்க எதை ஓதினாலும் ஷிஃபா தான். பிஸ்மில்லா ஓதினாலும் ஷிஃபா, அல்ஹம்துலில்லாஹ் ஓதினாலும் ஷிஃபா, குல் ஹுவல்லாஹு ஓதினாலும் ஷிஃபா, எதை ஓதினாலும் ஷிஃபா தான் கொடுக்கும். இந்த குர்ஆன் என்பது இருக்கிறதே, இது நமக்கு இங்க மட்டும் பலனளிக்காது. மாறாக நாளை மறுமை நாளிலும் இந்த குர்ஆன் நமக்கு பலனளிக்கும். எப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இக்ரஉல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா, நிச்சயமாக அந்த குர்ஆன் மறுமை நாளில் வரும். எப்படி? ஷஃபீஅன், சிபாரிசு செய்யக்கூடியதாக. நாளை மறுமை நாளில் தன்னந்தனியாக நின்று கொண்டிருப்போம். யாராவது உதவி செய்ய மாட்டீர்களா, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி தன்னந்தனியா நின்று இருக்கும் பொழுது இந்த குர்ஆன் வரும். இது வந்து அல்லாஹ் கிட்ட போய் சொல்லும், யாருலா யாருலா இந்த மனிதன் என்னை பகலில் ஓதினான், இந்த மனிதன் என்னை இரவில் ஓதினான், இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய விஷயங்க, நாம் சிந்திக்க வேண்டும். இந்த குர்ஆன் என்பது நமக்கு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இறைவன் தன் திருமறையில் கூறுகின்றான், வதத்துமஇன்னு குலூபஹும் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹுவை நினைப்பதினால் உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றது.
உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதனுக்கும் நிம்மதி, பீஸ், ரிலாக்ஸ் என்பது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. எவனிடத்தில் நிம்மதி இல்லையோ அவன் மண்டை வெடிச்சிடும். ஆக நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. அந்த நிம்மதி எப்ப கிடைக்கும்? எப்போ நம்ம இந்த குர்ஆனை ஓதுகின்றோமோ அப்பொழுதுதான் நமக்கு நிம்மதி என்பது ஏற்படுகின்றது. ஆக அன்பானவர்களே, இந்த குர்ஆன் ஓதுவதனால் எந்த அளவு நன்மை கிடைக்குது? நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய கலாமிலிருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுவாரோ ஃபலஹு பிஹி ஹஸனா, அவருக்கு நன்மை இருக்கு. வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, அந்த நன்மை என்பது இருக்கிறது, இது 10 போன்றது. லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப், அலிஃப் லாம் மீம் என்பதை ஹர்ஃப் என்று சொல்லவில்லை என்றாலும் அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன், அலிஃப் என்பதை ஒரு ஹர்ஃப் என்றும், லாம் என்பதை ஒரு ஹர்ஃப் என்றும், மீம் என்பதை ஒரு ஹர்ஃப் என்றும். அல்லாஹ் அக்பர். இந்த குர்ஆனிலிருந்து நாம் ஒரு பக்கத்தை படித்தால் போதும் நமக்கு எந்த அளவு நன்மை. ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு நன்மை அல்ல, 10 நன்மை. சிந்திக்க வேண்டும். இந்த குர்ஆனிலிருந்து நாம் கொஞ்சம் ஓதுமாக நமக்கு ஏராளமான நன்மை இருக்கிறது. ஆனால் நாமோ இந்த குர்ஆனை ஓதாமல் இருக்கின்றோம். ஆக இந்த குர்ஆனினால் ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்து இந்த குர்ஆன் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? இந்த குர்ஆன் நமக்கு எதை காட்டுகிறது? இந்த குர்ஆன் மனிதன் உண்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு மனுஷன் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் நமக்கு காட்டுகின்றது. நலவை செய்ய தூண்டுகிறது, கெட்டதை விளக்குகிறது. மறுமை நாளின் வெற்றியையும் உலகத்தின் வெற்றியையும் இந்த குர்ஆன் நம் அவர்களுக்கு கொடுக்கின்றது. ஒரு சமயம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கூறினார்கள், யா அபூதரே, அலைக்க பி திலாவத்தில் குர்ஆன், நீ ஹயாத்தாக இருக்கும் காலம் எல்லாம் இந்த குர்ஆனை நீ விட்டு விடாதே, இதை பற்றி பிடித்துக் கொள். காரணம் ஃபைன்னஹு நிச்சயமாக அந்த குர்ஆன் இருக்கிறது நூறுன் லக ஃபில் அர்தி, பூமியிலே உனக்கு இது வெளிச்சத்தை காட்டும், இது உனக்கு வழிகாட்டும். இந்த குர்ஆன் எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் நம் அவர்களுக்கு மிகவும் தெளிவாக காட்டுகின்றது. இந்த குர்ஆன் நம் அவர்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். மறுமையின் வெற்றி, மறுமையின் வெற்றி என்ன? நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றது. உலகத்தின் வெற்றி நமக்கு நிம்மதியை கொடுக்கின்றது.
நம்ம வெற்றினா எதை நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டான், சக்சஸ் அடைஞ்சிட்டான் அப்படின்னா எதை சொல்லுவோம்? அவன் வந்து பணக்காரன் ஆயிட்டான், அவன் கிட்ட செல்வம் வந்துடுச்சு, அப்போதான் அவன் வந்து இவன் வந்து வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படின்னு தான் நம்ம எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனா உண்மையான செல்வம் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் குர்ஆனு கினா. இந்த குர்ஆன் இருக்கிறதே இது ஒரு செல்வம். லா வினா தூனஹு, அது இல்லாம செல்வம் இல்லை. செல்வம்னா குர்ஆன், குர்ஆன் இல்லாம செல்வம் இல்லை. இந்த குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா லா ஃபக்ர பஅதஹு, அதற்கு பின்னால் எந்த ஒரு வறுமையும் இல்லை. எவ்வளவுதான் பணக்காரனாக இருந்தாலும் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கையில வந்து நிம்மதி இல்லை, காசு இருக்கு ஆனா நிம்மதி இல்லை. ஏன்? அவரிடத்தில் குர்ஆன் இல்லை. எப்பொழுது ஒருவருடைய வாழ்க்கையில் குர்ஆன் வருமோ அப்பொழுது அவருடைய வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும். நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கின்றார், இதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த குர்ஆனை திறந்து பார்க்க வேண்டும், இதனுடைய தர்ஜுமாக்களை நாம் படிக்க வேண்டும், இதனுடைய தஃசீர்களை நாம் படிக்க வேண்டும். இப்பொழுது தமிழிலே பல தஃசீர்கள் வந்துருச்சு. அல்லாஹ் அக்பர். ஏகப்பட்ட தஃசீர்கள் நமக்கு இப்ப வந்துருச்சு. ஆனால் நாம தான் அதை திறந்து பார்க்காமல் இருக்கின்றோம். இதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். இது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் அஃபலா தஅகிலூன் 13 முறை சொல்றான். உலுல் அல்பாப் 16 முறை, தஃபக்கர் சிந்தனை செய் அப்படின்னு சொல்லி 18 முறை சொல்றான். அல்லாஹ் தஆலா இந்த அளவு இந்த குர்ஆனை நீங்க சிந்தனை செய்யுங்க, இந்த குர்ஆனை படியுங்க, இது உங்களுக்கு நேர் வழி இருக்கு, இது உங்களுக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா நாம இந்த குர்ஆனை படிக்காமல் நம்முடைய காலங்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை சிந்தித்து இந்த குர்ஆனில் அல்லாஹ் தஆலா எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ அதன் முறைப்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறிய வண்ணமாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.